இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் வந்து மிக மந்தமாக வந்து கடந்து கொண்டு வருதுன்னு சொல்லிட்டோம். இன்றைக்கு காலம்பர 8 மணிக்கு வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில இருந்து 140 கிலோமீட்டர் கிட்ட வந்துருவான்னு சொல்லியிருக்கணும். இப்போ வந்து ஃபாஸ்டா போயிட்டா இதால வந்து பாதிப்புகள் வந்து சரியான குறைவா இருக்கும். ஏன்னா டப்புன்னு கடந்து போயிடும், இடத்தை வந்து டப்புன்னு கடந்து போயிடறால வந்து அதுல பாதிப்புகள் கண்ணேரம் ஏற்படாது. இதே வந்து நல்ல ஒரு மந்தமா வந்து போய்க்க வந்து சரியான வேகம் மந்தமா இருக்க வந்து அதுல இது வந்து சரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிடுவேன். சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் சரி யாரையும் வந்து கிட்ட போய் பார்க்க விட வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். அது வரைக்கும் பாதுகாப்பாக எல்லாரும் வந்து தூரம் நிற்க சொல்லியிருக்கிறோம். மத்தியானம் வந்து ஒரு 3 மணி அப்படின்னு பார்த்தோம்னா இலங்கையின் அம்பாறையில இருந்து கிட்டத்தட்ட 82 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த புயல் வந்து இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து இந்த சீரற்ற வானிலையால வந்து கிட்டத்தட்ட 208 குடும்பங்களை சேர்ந்து ஏற்கனவே வந்து முல்லைத்தீவுல எல்லாம் கனமழை ஒன்று பெய்து கொண்டிருக்கு. அதில் நான் நேற்று ஒரு காணொலி போட்டிருப்பேன். வட்டுவாகல் பாலம் வந்து நிரம்பி என்று, அதாவது நந்திக்கடல்ல வெள்ளம் அதிகரிச்சால வந்து நாட்டுல பெய்து வர்ற கடும் மழையால வந்து கிட்டத்தட்ட 15,622 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். இது கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்கள்ல நிறைய விவசாய நிலங்கள் இருக்கிற இடங்கள் அதெல்லாம் அழிஞ்சிட்டு இருந்தா சரியா வந்து ஒரு பாதிப்பு விருப்பம். இந்த அரிசி விலைகள் கூட போகுது. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா நாட்டில் நடக்கிற ஒரு சீரற்ற காணொலியை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து நான் ஏற்கனவே நிறைய காணொலிகள் போட்டிருப்பேன், பார்த்தாக்கள் வழங்கியிருக்கும். அதாவது வந்து புயல் ஒன்று உருவாகி வந்து ஒன்று கண்டு நான் போட்டிருப்பேன். அதாவது வந்து இலங்கையின் கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் மற்ற அம்பாறை அதுகளையும் வந்து பெருமளவு வந்து தாக்க போதுன்னு சொல்லியிருந்தவ. இப்போ அந்த புயல் வந்து உருவாகி இருக்கிறதால வந்து நாட்டில் வந்து கனமழை ஒன்று பெய்து கொண்டிருக்கு. அந்த கனமழையால வந்து நிறைய பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. மட்டக்களப்பு, அம்பாறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு அப்படி நிறைய பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இங்கே வந்து மழை பெய்து கொண்டாந்து இருக்குது. யாழ்ப்பாணத்துல வந்து இன்னும் கனமழை என்று இல்லை. இப்போ வந்து எங்கெண்ட ஊர்களுக்கு வந்து நார்மலான மழை தான். யாழ்ப்பாணம் சரி இங்கேயும் சரி நார்மலா வந்து ஒரு தூறல் மழைகளும் பெய்யுது. இப்போ இந்த விட இடைக்க விடுகுது, பிறகு வந்து மழை பெருமழை பெய்யுது. அதை விட வந்து சில சில இடங்களில் வந்து பெருமளவு பாதிப்புகள், வீடுகள் சேதம் இருக்குது, மக்களுக்கு பாதிப்பு இருக்குது, அப்படி நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதை விட வந்து புயலை பற்றியும் பார்க்க போகிறோம். புயல் இப்போ என்ன மாதிரி இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அந்த வந்து குறிப்பாக என்ன சொல்லிடோம்னா புயல் வந்து மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கோம், அதில் வந்து நிறைய பாதிப்பு இருக்குன்னு சொல்லினோம். அதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ள போகிறோம். பட் வந்து இந்த புயலை பற்றி இருந்தாலும் சரி, மற்ற இயற்கை அனர்த்தங்களை பற்றினா சரி, மேலதிக தகவலை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும்டா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ வீடியோ போவோம். என்னென்னு பார்த்தோம் என்றால் இப்ப புயல் வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில வந்து மிக மந்தமாக வந்து கடந்து கொண்டு வருதுன்னு சொல்லிட்டோம். நான் நேற்று இரவு 8 மணி, நேற்று வந்து 25ஆம் தேதி, இன்றைக்கு வந்து 26ஆம் தேதி, நேற்று 25ஆம் தேதி இரவு 8 மணி பார்த்தோம்னா தென்கிழக்குல இருந்து கிட்டத்தட்ட 238 கிலோமீட்டர் தூரத்தை வந்து புயல் வந்து கொண்டிருக்கான்னு சொல்லியிருந்தவ. இன்றைக்கு காலம்பர 8 மணிக்கு வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில இருந்து 140 கிலோமீட்டர் கிட்ட வந்துருவான்னு சொல்லியிருக்கணும். இந்த புயல் வந்து சரியான ஒரு மந்தமா கடந்து கொண்டிருக்குன்னு சொல்லினோம். அதாவது வந்து மந்தமான வேகத்துல வந்து கடந்து கொண்டிருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா இப்போ வந்து ஃபாஸ்டா போயிட்டா இதால வந்து பாதிப்புகள் வந்து சரியான குறைவா இருக்கும். ஏன்னா டப்புன்னு கடந்து போயிடும், இடத்தை வந்து டப்புன்னு கடந்து போயிடறால வந்து அதுல பாதிப்புகள் கண்ணேரம் ஏற்படாது. இதே வந்து நல்ல ஒரு மந்தமா வந்து போய்க்க வந்து சரியான வேகம் மந்தமா இருக்க வந்து அதுல இது வந்து சரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிடுவேன். ஒரு இடத்துலயே வந்து கண்ணேரம் நிற்க போது கண்ணேரம் நிற்கிறால வந்து அங்க வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும். யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு புயல் வந்து ஒரு மத்தியானம் நிற்கிறதுக்கான வித்தியாசமும் இது ஒரு 4 மத்தியானம் நிற்கிறான வித்தியாசத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு இடத்த கடக்க மட்டக்களப்பு கடக்க 4 மத்தியானம் எடுக்குதுண்டா அந்த 4 மத்தியாலுக்கு முன்னே அங்க வந்து ஒரு பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு புயலை பற்றி சொல்லியிருப்பேன். அதாவது வந்து புயலுக்கு 3 வலயம் இருக்கும். அதுல வந்து மட்டக்களப்பு, வடமாகாணம், கிழக்கு மாகாணம். பொதுவாக மட்டக்களப்பு இல்லை, வடமாகாணம் கிழக்கு மாகாணம் வந்து உள்வலயத்துல மாட்டுப்படுறது வேண்டும். அந்த உள்வலயத்துல வந்து காற்றின் வேகமும் அதிகமா இருக்கும், மழையும் இருக்க வேண்டும். வெளி வலயத்துக்கு மாட்டுப்படைக்க வந்து அதுல வந்து கனமழைக்கு தான் வாய்ப்பு இருக்க ஒழிய காற்றின் வேகம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும்னு சொல்லியிருந்தவ. கண் வலயம் வந்து நாண்டு மத்திய வலயத்துக்கு மாட்டுப்படைக்க காற்றின் வேகமும் இருக்காது, கனமழையும் இருக்காது. அது வந்து கடற்பிரதேசத்தால தான் போகுது அந்த மத்திய வலயம். பட் இன்னும் ஒன்று சொல்லியிருந்தவ, அந்த மந்தமா வந்து வேகமா நகரைக்க வந்து இது இந்த கடல் பிரதேசத்தால தான் நகருது. அப்ப கடல் பிரதேசத்துக்கு வந்து கண்ணேரம் காணப்படுக்க அது இது வந்து வலு வந்து சரியான கூடும், வலு பெறும், நல்லா வந்து வலு பெறும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நல்லா வலு பெற்றா வந்து இன்னும் வந்து புயல் வேகமாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்ப அதால வந்து சில நேரம் இந்த பாதை வந்து மாறலாம். பாதை மாறாம இருந்தால் சரியான ஒரு பாதிப்புக்கு எதிர்கொள்ளலாம் என்று ஏற்கனவே முந்தி நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பார்க்க இப்ப வந்து சரியான ஒரு பாதிப்பு வரலாம் தான் சொல்லியிருந்தவன். இதுல வந்து இன்னொன்னு சொல்லிக்க வேண்டாம், இன்னைக்கு வந்து மத்தியானம் வந்து ஒரு 3 மணி அப்படின்னு பார்த்தோம்னா இலங்கையின் அம்பாறையில இருந்து கிட்டத்தட்ட 82 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த புயல் வந்து இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதனால மிக கிட்ட வர்ற மாதிரி தான். இப்ப எங்களுக்கு பார்க்க 82 கிலோமீட்டர் ஒரு பெரிய தூரம் மாதிரி இருக்கும். ஆனா வந்து நல்ல ஒரு கிட்ட வந்த மாதிரி தான் இருக்க போது. அதுக்கு பிறகு நாளைக்கு 27ஆம் தேதி வந்து அதிகாலை 2 மணி அளவுல மட்டக்களப்பு நகர்ல இருந்து 91 கிலோமீட்டர்ல இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு பின்னேரம் 1 மணி அளவுல வந்து திருகோணமலையில இருந்து கிட்டத்தட்ட 94 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கலாம் என்றும், 24ஆம் தேதி மாலை 6 மணி முதல் முல்லைத்தீவுல இருந்து 109 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கலாம் என்றும் இந்த புயல் என்ற அமைப்பு வந்து சொல்லியிருக்கிறோம். இது வந்து கரையை கடக்கிற இடம் வந்து இன்னும் முடிவா சொல்லல. மற்ற வந்து இந்த புயலின் பாதையும் வந்து இன்னும் தெளிவாக கூற முடியாத நிலைமை இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லியிருந்தவ பர்சனலாக சொல்லியிருந்த என்னென்றால் இப்போ வந்து புயலின் பாதை சில நேரம் மாறி போகலாம் வந்து இப்படிதான் உருவாகி சில நேரம் மாறி போற வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லியிருந்தவ. ஆனால் வந்து மாறி போகலாம், சில நேரம் மாறி போகலாம். மாறி போனா வந்து எல்லாருக்குமே நல்லது, சந்தோஷப்படக்கூடிய எல்லாருமே சந்தோஷப்படுகிறோம். மாறி போகாம அதே பாதைகளில் வந்துச்சுன்னா ஒரு சரியான நாங்கள் வந்து ஏற்கனவே எதிர்பார்க்காத சரியான ஒரு பாதிப்புகள் ஏற்படலாம். அதை வந்து மக்கள் வந்து மேலே முன்னாயத்தமா இருக்கணும். ஏன்னா இப்பயே நிறைய பேருக்கு விளங்கி இருக்கும், ஏற்படுற பாதிப்புல பாக்கி வந்து நிறைய பேருக்கு விளங்கி இருக்கும். ஐயோ சரியான பாதிப்பு வெள்ளப்பெருக்கால் இப்பவே வந்து மழை கொஞ்சம் பெருக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச யாழ்ப்பாணத்துலேயுமே அடுத்ததாக வந்து வெள்ளப்பெருக்கல் தொடங்கிடுமா தான் நினைக்கிறேன். அப்படியே ஒரு இடத்துலயும் வந்து சரியான ஒரு கஷ்டமா இருக்குது. அப்படி இதுல பார்த்தோம்னா இன்னும் என்ன சொல்லியிருக்கிறோம்டா, புயல் நகரம் குறைவால வந்து இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் வந்து ஆபத்து நிலை வந்து நாங்கள் எதிர்பார்க்கிற பார்க்க அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்பவே வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்துல வந்து சரியான மழை பதிவு வளர்ந்து அங்கால வந்து அம்பாறு அதெல்லாம் வந்து சரியான பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இன்னும் மழை பெய்ய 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 வந்து இன்னும் நிறைய ஆட்கள் வந்து பாதிப்புக்குள்ளாக போயினோம். அதுதான் எங்களை சொல்லியிருக்குது. இதுல வந்து எல்லாரும் வந்து உண்மையிலேயே வந்து இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால் எல்லாரும் வந்து கவனமா இருக்க சொல்லி, மற்ற வந்து குறிப்பாக ஆட்கள் இருந்தவை இப்ப நாங்க என்ன ஆதாரத்துல சொல்றோம், இப்ப நான் வந்து நிறைய பேர் வந்து நியூஸ்ல பார்த்திருப்பினோம். இது வந்து சில பேர் பார்க்காத ஆட்கள் யூடியூப்ல பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு தான் நான் இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணிக்கொள்றேன். நான் நியூஸை பார்த்து தான் ஷேர் பண்ணிக்கொள்றேன். அப்ப அதால வந்து இதை பார்க்குற ஆட்களுக்கு மற்ற ஆட்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவையும் பார்த்து கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கு வந்து அவைக்கு ஒரு பிரயோசனமான காணொலியா இருக்கும். மற்ற என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு வந்து அதிகாலை 7 மணி முதல் வந்து முல்லைத்தீவு மாவட்டங்கள் மற்ற வவுனியா அந்த இடங்கள் எல்லாம் வந்து அதிக கனமழை கிடைக்கும். ஏற்கனவே வந்து முல்லைத்தீவுல எல்லாம் கனமழை ஒன்று பெய்து கொண்டிருக்கு. அதில் நான் நேற்று ஒரு காணொலி போட்டிருப்பேன். வட்டுவாகல் பாலம் வந்து நிரம்பி இருந்தது. அதாவது நந்திக்கடல்ல வெள்ளம் அதிகரிச்சால வந்து வட்டுவாகல் பாலம் முழுக்க மூடிட்டுது. அதுக்கான நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டு சொல்லியிருந்தான். அதை வந்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன் வந்து குளங்களுக்கு பதில் இந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி அந்த பக்கங்கள் வந்து நிறைய குளங்கள் இருக்கு. அந்த குளங்கள் பக்கத்துல இருக்கிற ஆட்கள், அந்த தாழ்வு பகுதியில் இருக்கிற வந்து மிக அவதானமா இருக்க சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் கேட்கவே வந்து இந்த இடங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்கால வந்து முன்னெச்சரிக்கை இப்போ பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் இருந்தாலும் சரி, வேறு இதில் இருந்தாலும் சரி, அதில் வந்து போய் மக்கள் உயரமான இடங்கள்ல வந்து தங்கக்கூடிய முன்னேற்பாடுகளை அதை இப்போ நடைமுறைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். அதால வந்து என்ன சொல்லினோம் என்றால் இந்த இது வந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு காலக்கெடு கொடுத்திருக்கிறோம். இந்த புயல் வந்து இந்த கரையை கடந்து போறதுக்கு ஒரு 30ஆம் தேதி வரைக்கும் இந்த காலக்கெடு கொடுத்திருக்கிறோம். அது வரைக்கும் மக்கள் வந்து உண்மையிலே வந்து முன்னாயத்தமா அவன் உயிர்களை பாதுகாத்துக் கொள்றதாலும் சரி, அவன் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதா இருந்தாலும் சரி, அவன் சொந்தங்கள், சொத்துக்கள், மற்ற வந்து செல்ல பிராணிகள், கால்நடைகள், இப்படி நிறைய இதுகள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து பாதுகாத்துக் கொள்ளணும். மற்ற இதுல வந்து இப்போ முக்கியமான விஷயம் இருக்கு. இப்போ வந்து சில பேர் வந்து இப்போ நல்ல பதிவான இருக்கிற இடங்கள்ல வந்து இந்த மாடுகள், ஆடுகள் எல்லாம் வளர்க்குற ஏரியா, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வச்சுக்கிறாங்கலாம் சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வீட்டுக்கே வெள்ளம் போற நிலைமையில கேட்க இப்போ அதை என்ன செய்யறது, அந்த பெரிய அளவுல பண்ண வச்சுக்கிறாங்கலாம் சரியான கஷ்டமா இருக்கும். எனக்கு என்ன அதுவும் தெரியல. நான் போன முறையில நான் அந்த வெள்ளத்துக்கு கிளிநொச்சி எல்லாம் ஒரு கவிஞருக்கு போய்க்க சொல்லியிருந்தேன். இப்போ மாடுகள் செத்து போயிட்டு, ஆடுகள் செத்து போயிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்த நாங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதுல எல்லாம் வந்து அந்த கல் ரோட்டுகள் அதெல்லாம் கட்டியிருந்தவ, உள்ள வந்து குளிரண்டு கட்டியிருந்தவ. ஆனா இப்போ வந்து வெள்ளம் சரியா ஏறிக்கு வந்து ரோட்டுகளையும் வந்து வெள்ளம் பிறப்பதால என்ன செய்யற இதை செய்யறேன்னு எனக்கு என்ன தெரியல. இப்போ வந்து உங்களுக்கு சில நேரம் வந்து பழக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே வெள்ளங்களுக்கு வந்து ஏதாவது முன்னேற்பாடுகள் செய்து உங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கும். அப்படியான முன்னேற்பாடுகளை இப்போ செய்து கொண்டீங்கன்னா உங்களோட கால்நடைகளாக இருந்தாலும் சரி, செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, அதில் காப்பாற்றிக் கொள்ளலாம். இது வந்து பார்த்தோம்னா என்னென்னா இப்போ வந்து இந்த விவசாயங்கள் வந்து சரியான ஒரு பாதிப்பு ஏற்பட போகுது. என்ன பார்த்தோம்னா இப்போ வெள்ளம் கூட வந்து ஒரு நெல்லுக்கு மேலே வந்து வெள்ளம் போயிட்டுண்டா அதுக்கு பயிர்கள் எல்லாம் அழுகி எல்லாம் அழிஞ்சிடும். இப்போ கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள்லாம் நிறைய விவசாய நிலங்கள் இருக்கிற இடங்கள் அதெல்லாம் அழிஞ்சிட்டு இருந்தா சரியா வந்து ஒரு பாதிப்பு விருப்பம். இந்த அரிசி விலைகள் கூட போகுது. அதுக்கு ஒரு ஏற்பாடு நாங்கள் செய்யவும் மேலாது. இப்போ வந்து நெல்லை அப்படி கொண்டு வச்சுக்கவும் மேலாது. அது வந்து ஒரு சரியான ஒரு பாதிப்பு ஏற்பட போகுது. அதை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையில வர போகுது. அரிசி எண்ணெய் விலைகள்லாம் ஏறிக்கொள்ள போகுது. அதில் நாங்கள் பாதுகாத்துக் கொள்றது சரியான ஒரு கஷ்டம். உங்களோட இதுகளை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உணவுப் பொருட்களை வாங்கி வச்சிடுங்கோ. மற்ற வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, உலர் உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, மற்ற குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, அதுகளையும் வந்து எடுத்து வச்சிருந்தீங்கன்னா என்ன இப்போ கிணத்துல தண்ணி போயிட்டேன்னா நாங்கள் பிறகு அதை எடுத்து குடிக்க இயலாது. இப்போ குடிக்கிற தண்ணியெல்லாம் இருந்தாலும் சரி, ஒரு போத்தில் எடுத்து வச்சிருங்க. 5 லிட்டர் போத்தில் இருந்தாலும் சரி, 1 லிட்டர் இருந்தாலும் சரி, இது ஒன்று எடுத்து வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவசர தேவைக்கு வந்து பாவிச்சு கொள்ளலாம். மற்ற வந்து இப்போ நோய்கள் பரவி வருது. நோய்கள் பரவி வர்றதுலேயும் வந்து கொஞ்சம் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். இப்போ இந்த கூரா வந்து அந்த வைரஸ் காய்ச்சல் வந்து எல்லாருக்கும் வந்து பரவி வருது. தடிமன் காய்ச்சல் அந்த வந்து ஒரு சரியான ஒரு இதாக போய் கொண்டிருக்குது. அப்போ அதுலேயும் வந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். அதுலேருந்து பாதுகாத்து கொண்டாலும் தான் நாங்கள் வந்து இந்த உடம்பை வந்து ஒரு இதாக வச்சுக்கலாம், ஒரு தைரியமாக வச்சுக்கொள்ளலாம். ஏற்கனவே வந்து இப்படி ஒரு வெள்ளத்துக்கு வந்து நாங்கள் தத்தளிச்சு கொண்டு கேட்க காய்ச்சலும் வந்துட்டு சரியான ஒரு கஷ்டம் இருக்கு. தவிர்க்க முடியாத தொத்திக் கொள்ற இதுதான் தவிர்க்க முடியாது. என்றாலும் நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும். இப்போ வந்து நீங்கள் வெளியில போய்க்கும் வந்து அவதானமாக இருக்கணும். என்னன்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு காத்தடிக்கை நம்ம இழுபட்டு விழுந்துடுவோம். அதை விட வந்து இன்னொரு பிரச்சனை இருக்கு, அந்த மரங்கள் சரிஞ்சு விழுகிற. இப்போ நாங்கள் ரோட்ல போய் கொண்டு மரங்கள் சரிஞ்சு விழுந்துட்டா ஏற்கனவே நான் கிளிநொச்சியில எல்லாம் ஒரு நியூஸ் பார்த்தேன். கிளிநொச்சியில ஏதோ கரையாக இருந்த ஒரு வடிவாகனம் நினைக்கிறேன், எனக்கு வடிவா தெரியல. அந்த வாகனத்துக்கு மேலே ஒரு மரம் ஒன்று சரிஞ்சு வேரோட அப்படியே சரிஞ்சு விழுந்திருந்தது. இப்போ நாங்கள் ரோட்ல போய்க்க இந்த புயல் நேரங்களில் போய்க்க வந்து மிக அவதானமா இருக்கணும். திடீர்னு என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ வந்து ஒரு குறுக்க வந்து பைக் கொண்டு வந்து அடிக்கிற மாதிரி தான் திடீர்னு ஒரு மரம் ஒன்று சரிஞ்சு விழுந்துடும். மற்ற வந்து அதுல இன்னொரு கவனம் இருக்கணும்னா இப்போ அந்த மரங்கள் சரிஞ்சு விட மின் வடங்கள் அறுத்து கொண்டு விழுந்துடும். இப்போ மின் வடங்கள் அறுத்து கொண்டு விழுந்தாலும் அதில் வந்து கரண்ட் அடிக்கிறது, அது வந்து ஹை வோல்டேஜ் போகும். அதனால வந்து அந்த இதுகளும் நாங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும். அதில் வந்து எல்லா விதத்திலையும் வந்து உங்களோட இதுகளை வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டீங்கன்னா வந்து நீங்கள் இதுல இருந்து கொஞ்சமாவது வந்து தப்பிச்சு கொள்ள முடியும். இதை வந்து தவிர்க்க முடியாது. இயற்கையானதுங்களை வந்து நாங்கள் என்னத்தாலையும் வந்து நிப்பாட்ட முடியாது. இது வந்து நாங்கள் இதண்டி நிப்பாட்டுற போனை ஒன்றும் இல்லை தானே. இதுல வந்து இயற்கை அனர்த்தங்கள் கட்டாயம் பாதிப்பு ஏற்பட்டே ஆகும். அதுல இருந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்படுற பாதிப்பை குறைச்சு கொள்ளணும்டா கொஞ்சம் வந்து நாங்கள் முன்னாய்த்தமாக இருந்தோம் என்றால் அதில் இருக்கிற பாதிப்பை நாங்கள் குறைச்சு கொள்ளலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா புயல் முதலாவதாக அப்புறம் வந்து நாங்கள் அம்பாறை மாவட்டம் அப்படிதான் சொல்லியிருந்தோம். நாங்கள் இப்போ அந்த மாவட்டத்தில் வந்து பெய்து வர்ற ஒரு கனமழை இப்போ கடந்த 2 நாட்களை வந்து தொடர்ச்சியாக வந்து கனமழை பெய்து வருது. அந்த கனமழையால வந்து நிறைய வீடுகள் வந்து நீர்கள் மூழ்கி இருக்கு. நிறைய பிரதேசங்கள் வீதிகள் எல்லாம் நீரில் மூழ்கி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இதால வந்து மக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கிற மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். குறிப்பா இதுல பார்த்தோம்னா அம்பாறை மாவட்டத்துல வந்து அட்டாளைச்சேனை வந்து அக்கரைப்பற்று, ஆலையடி வேம்பு, பொத்துவில், நிந்தவூர், இறக்காமம், கல்முனை, சம்மாந்துறை மற்றும் பல பிரதேசங்களை வந்து வெள்ளம் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்காம். இதுல வந்து என்ன சொல்லிக்கிறோம்னா மக்கள் வந்து நடமாட முடியாத அளவுக்கு வெள்ளக்காடாக மாறி இருக்குன்னு சொல்லிக்கிறோம். இதுல வந்து மற்ற என்ன சொல்லிக்கிறோம்னா நாட்டுல பெய்து வர்ற கடும் மழையால வந்து கிட்டத்தட்ட 15,622 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணுமா. இதுவரைக்கும் வந்து 15,622 பேர் பாதிக்கப்பட்டிருக்கணுமா. அதால வந்து அவைய வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து அழைத்து சென்றிருக்கணும் என்றும் சொல்லியிருக்கணும். அதில் வந்து இப்ப இந்த எண்ணிக்கை வந்து இன்னும் வந்து கூடலாம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இங்கால எல்லா இடங்களையும் வந்து பரவலா மழை பெய்து வருது. இப்ப அந்த நாட்டின் சகல இடங்களையும் மழை பெய்து வருது. இப்ப மலை நாடாக இருந்தா அங்க மண் சரிவு அபாயங்கள் ஏற்படும். அப்படி நிறைய இதுகள் ஏற்பட போகுது. ஏன்னா வந்து ஒரு புயல் சுத்தி அடிக்க இந்த இடங்கள் பெருமளவு பாதிக்கப்படுதுன்னு சொல்றோம். வடக்கு கிழக்கு வந்து பெருமளவு பாதிக்கப்படுது. அதுல வந்து மற்ற இடங்கள்ல வந்து கனமழை கலவதற்கான வாய்ப்பு இருக்கு. வந்து மலை பிரதேசங்களில் கனமழை பெய்தா அங்க வந்து இது மண் சரிவு அபாயங்கள் அது எல்லாம் ஏற்படும். மற்ற கொழும்புகள் எல்லாம் வெள்ளப்பெருக்கு எல்லாம் ஏற்படுறது. ஏன்னா கட்டடங்கள் நெருக்கமா இருக்குன்னா அப்பண்டு வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுறது. அப்ப அந்த இதுகளுக்காக வந்து அவைகளும் வந்து கட்டாயம் அவதானமா தான் இருக்கணும். மற்ற இன்னொன்று சொல்லியிருக்கோம்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இந்த சீரற்ற வானிலையால வந்து கிட்டத்தட்ட 208 குடும்பங்களை சேர்ந்து 592 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லிக்கணும். இதுல வந்து 4 வீடுகள் வந்து பகுதியளவுல சேதமடைஞ்சிருக்கணும்னு சொல்லினோம். மற்ற வந்து இது வந்து இதன் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரதேசங்களையும் சொல்லி அங்கங்கே எத்தனை 105 குடும்பத்தை சேர்ந்த 345 பேர் அதாவது கிட்டத்தட்ட எங்க என்ன பார்த்தோம்னா கரைச்சி பிரதேச செயலா பிரிவில் வந்து அப்படி சொல்லி ஒரு பிரதேசத்துக்குரிய நீதல்னு சொல்லியிருக்கேன். நீங்க இதில் நியூஸ்களில் பார்த்துக்கொள்ளலாம். அதில் வந்து இப்படி நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இதுல வந்து குறிப்பாக எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள். இதுல வந்து இன்னொன்று மின்சார சபை என்ன சொல்லியிருக்கிறோம்னா இப்போ வந்து மின் வடங்கள் வந்து இப்போ மரங்கள் முறிஞ்சு விழுது, வந்து மின் வடங்கள் வந்து அறுந்து விழுது, அதாவது வந்து ஹை வோல்டேஜ் போகும். அதில் வந்து அது வரைக்கும் மின்சார சபை அந்த ஆட்கள் வந்து பார்க்கும் வரைக்கும் அதில் வந்து கிட்ட வந்து யாரையும் வந்து சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் சரி யாரையும் வந்து கிட்ட போய் பார்க்க விட வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். அது வரைக்கும் பாதுகாப்பாக எல்லாரும் வந்து தூரம் நிற்க சொல்லியிருக்கிறோம். அதுல வந்து இப்ப வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய எந்த நேரம் வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு இலக்கம் சொல்லியிருக்கிறோம். 021 202 44 44 இந்த இலக்கத்துக்கு வந்து நாங்கள் எந்த நேரம் வந்து தொடர்பு கொண்டு காய்ச்சி கொள்ளலாம். இப்போ வந்து உங்க வீட்டு பக்கத்துல மரம் விழுந்து அறந்துட்டாவே கால் பண்ணி தண்ணி கொள்ளலாம். இல்லை வந்து அவையும் வந்து என்ன இப்போ வந்து சரியான ஒரு வேகமாக வேலை செய்ய நம்ம என்ன பார்த்தோம்னா நிறைய இடங்களில் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்க போது அவைக்கும் வந்து உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் நிறைய இருக்கு. ஏன்னா மழை நேரத்துல வேலை செய்யணும், மின்சாரத்தோட வேலை செய்யணும், அந்த பாதுகாப்பு நடவடிக்கையோட தான் அவைகள் வேலை செய்யணும். அதில் வந்து இப்போ டப்பண்டு விரையில அதால நாங்கள் கோவப்படுறது வந்து ஒரு விதத்திலையும் வந்து சரியான இதாக இருக்காது. ஏன்னா அவை வந்து நிறைய இடங்களுக்கு வந்து ஓடுபடுத்தி நிறைய இடங்களில் மரங்கள் முறிஞ்சு விழுது, மின்படங்கள் அறுத்து இதண்டது, அதில் வந்து நிறைய இடங்களில் ஓடிப்பட்டு கொண்டிருக்கணும். அதை வந்து நாங்கள் குறிப்பாக எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணுமோ அவ்வளவுக்கு வந்து அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். வெள்ளத்திலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும், மர முறிவுகள் மர சரிவுகள் அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும், இந்த மின்வடங்கள் அறுந்து விழுந்து அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும், ரோட்ல பிரயாணம் செய்ய பாதுகாப்பாக இருக்கணும். இப்படி வந்து எல்லா விஷயத்திலும் வந்து நாங்கள் பாதுகாப்பு கொஞ்சம் கவனமாக இருந்தோம் என்றால் எங்கள்கிட்ட ஏற்படுற உயிர் சேதங்கள் அதுகளை வந்து நாங்கள் தடுத்துக் கொள்ளலாம். இதான் இப்போ வந்து இந்த நிலவரம் வந்து இப்படி போய்கொண்டிருக்குது. இதை விட என்ன மாதிரி இருக்கு, புயல் நிலவரம் என்ன மாதிரி இருக்கு, அதில் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம் தொடர்ந்து. மற்ற வந்து நாங்கள் நினைக்கலாம் இனி புயல் மாறி போயிடும் மாறி போயிடும்னா நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா வந்து நிலவர காணொலியை பார்த்தோம் என்றால் அப்படி எங்களுக்கு தோணையில. ஆனால் இப்போ இந்த மழைகள் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கு, ஒரே மப்பு மந்தாரம் தான் இருக்கு, சரியான குளிரா இருக்கு. இப்போ வயதானவர்கள் எல்லாம் சரியான கஷ்டமா இருக்கும். ஃபுல்லா வந்து சரியான குளிரா இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டிருக்கா வந்து சரியான குளிரான காலநிலை இருக்குது. காத்து லைட்டா இங்க வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் காற்று லைட்டா அடிச்சு கொண்டிருக்குது. அங்கால என்ன மாதிரின்னு சொல்ல முடியல எனக்கு. அதே மாதிரி தான் இப்படி பார்த்தோம்னா இப்போ வந்து கட்டாயம் புயல் வெறுமன்ற ஒரு இதுல தான் காலையில போய் கொண்டிருக்குது. அதனால வந்து நாங்கள் முன்னேற்பாடு செய்து கொண்டிருப்போம். வேண்டாம் சில பேர் நினைச்சு கொண்டிருப்பீங்க புயல் வராது வராதுன்னு ஒன்றும் செய்யாம இருக்காதீங்க. கட்டாயம் ஒரு முன்னேற்பாடு செய்து கொண்டீங்க என்றால் நிறைய பேர் கஷ்டம் தான் ஒன்றும் செய்யலாம் இருக்கும். ஆனால் வந்து இதுல வந்து நாங்கள் யாவது வந்து செய்து கொண்டால் தான் நாங்கள் எங்கள் இதுகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். குறிப்பா வந்து நான் திருப்பியும் சொல்றேன் என்னன்னா, அந்த பள்ளமான இடங்கள் இருக்கிறாங்க வந்து உங்களுடைய இதுகளை உடைமைகளை பாதுகாத்துக் கொள்றதுக்குரிய முன்னடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டீங்க என்றால் உங்களுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்படி வந்து கிடைக்கிற தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்றேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து வந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தது வந்து கொள்ளும். ஓகே, அடுத்த நாளில் சந்திப்போம்.